Welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி the legend படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதில் இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி சரவணா அருள் வந்து சோசியல் மீடியாலலாம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ யார் அவர், எப்படி வந்து சினி ஃபீல்டுக்குள்ளே வந்தார், அவரை பற்றி அவர் மேலே வைக்கிற விமர்சனங்களுக்கு அவருடைய பதில் என்ன, இது எல்லாம் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப இருந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பணிக்கர் குடியிருப்பு அப்படிங்கிற பகுதியில் சண்முக சுந்தரம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து விவசாயம் பார்த்துட்டு வந்திருக்காரு. இவருக்கு வந்து மொத்தம் 4 பசங்க. நவரத்தினம், ராஜரத்தினம், யோகரத்தினம், அப்புறம் செல்வரத்தினம் சொல்லிட்டு 4 பசங்க இருந்திருக்காங்க. இதுல செல்வரத்தினம் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம உள்ளூர்லேயே இருந்து விவசாயம் எல்லாம் பார்க்காம மெட்ராஸுக்கு போய் அங்க ஒரு மளிகை கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி மெட்ராஸுக்கு போய் மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குறாரு. அங்க இருந்து உஸ்மான் ரோட்ல அவருடைய ரிலேட்டிவ் வந்து ஒருத்தர் வந்து கடை வச்சிருக்காரு. அந்த கடையோட பேர் என்ன அப்படின்னா சுந்தரம் காஃபே அப்படின்னு சொல்லிட்டு கடை வச்சிருக்கிறாங்க. அந்த கடையுடைய ஓனர் பேர் வந்து சுந்தரம். அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கிறாரு. இந்த மாதிரி நான் ஒரு மளிகை கடை வைக்கலான்னு இருக்கேன் சொல்லிட்டு ஹெல்ப் கேட்கிறாரு. அவர் வந்து சுந்தரம் உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல நீ வந்து மளிகை கடையெல்லாம் வச்சா செட் ஆகாது, ஸோ நீ என்ன பண்ற அப்படின்னா ஒரு பாத்திர கடை ஒன்று வந்து விலைக்கு வருது, அதை வாங்கி நடத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. செல்வரத்தினமும் உடனே யோசிக்காம சரி நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. டி நகர்ல இப்ப இருக்கிற பிஸியான டி நகர்ல வந்து அப்போ வெறும் 3 கடைகள் தான் இருந்துச்சு. அதுல ஒன்று இந்த கும்பகோணம் பாத்திர கடை. இந்த கும்பகோணம் பாத்திரக்கடை தான் விலைக்கு வந்துச்சு. அதை வாங்கி சரவணா ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லி நேம் சேஞ்ச் பண்ணி செல்வரத்தினம் வந்து நடத்திக்கிட்டு வராரு. கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் கடையவும் கொஞ்சம் டெவலப் பண்றாரு. அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிற யோகரத்தினம் மற்றும் ராஜரத்தினமான இவருடைய சகோதரர்களை வந்து இங்க ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாரு. அவங்களும் இங்க வராங்க. 3 பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி கடையை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்றாங்க. முதல்ல பாத்திர கடையா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஜவுளி கடையா மாறிச்சு, அதுக்கப்புறம் நகைக்கடை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சரவணா ஸ்டோர் சாம்ராஜ்யம் வளர்ந்துக்கிட்டே போணுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா மல்டி ஸ்டோர் கான்செப்ட் வந்து கொண்டு வராங்க. இந்த மல்டி ஸ்டோர் கான்செப்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, குண்டூசில இருந்து தங்க வைர நகைகள் வரைக்கும் ஒரே கடையில ஒரு கஸ்டமர் கடைக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே வந்து ஒரே கடைக்குள்ள இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தான் இந்த மல்டி ஸ்டோர் கான்செப்ட். அதை வந்து முதல் முதல்ல இவங்க இந்தியாவில் கொண்டு வராங்க.
Fancy, cosmetics, provision, electronics, home appliance, TV, fridge, கட்டில் மெத்தை பீரோ முதற்கொண்டு அனைத்து பர்னிச்சர் முதற்கொண்டு ஒரே இடத்தில் கிடைக்குமாறு இங்கு.
ஸோ இதை பார்த்து தான் நம்ம பிக் பஜார் வந்து இன்ஸ்பயர் ஆகி எல்லா பொருட்களுமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பிக் பஜார் இந்தியா முழுக்க வந்துச்சு. ஸோ இப்போ இருக்கிற பிக் பஜாருக்கே வந்து முன்னோடி யார் அப்படின்னா நம்ம சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி செல்வரத்தினம் தான். இப்படி நல்லா கடை போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா செல்வரத்தினம் வந்து பக்கவாதம் வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய சகோதரர்களும் அவங்களுடைய மகன்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஒரு கடையாக வந்து பிரித்து எடுத்துடுறாங்க. செல்வரத்தினம் அவருடைய மகன்களுக்கு வந்து சரவணா செல்வரத்தினம் ஸ்டோரையும், ராஜரத்தினம் அவர்களுக்கு வந்து சூப்பர் சரவணா ஸ்டோர், அதுக்கப்புறம் யோகரத்தினம் அவர்களுக்கு வந்து சரவணா ஸ்டோர்ஸ், அதுக்கப்புறம் சரவணா ஸ்டோர்ஸ் எலைட் அப்படிங்கிற ஷாப் எல்லாம் வந்து பிரித்து எடுத்துக்கிறாங்க. இதில் யோகரத்தினத்துக்கு வந்து 4 பசங்க இருக்காங்க. பல்லாக்குத்துறை, பொன்துறை, சிவா அருள்துறை, சண்முகத்துறை இப்படின்னு 4 பசங்க இருக்காங்க. இதில் பொன்துறை அப்படிங்கிறவர் தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சரவணா அருள். இவர் பொன்துறை அப்படிங்கிற பெயரை சரவணா அருள் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுக்கிறாரு. ஸோ எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு டியூஷனு விளையாட அந்த மாதிரி போகாமல் எல்லாரும் மாதிரி இல்லாமல் இந்த பொன்துறை, அதாவது சரவணா அருள், நம்ம லெஜண்ட் அண்ணாச்சி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஸ்கூல் முடிஞ்சதும் நேராக கடைக்கு வந்து அங்கே இருக்கிற சின்ன சின்ன வியாபார நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக்குவாராம். பெரிய ஆளாக ஆன உடனே அவருடைய பங்குக்கும் கடையை இன்னும் அதிகமாக பிரம்மாண்டமாக டெவலப் பண்ணுறாரு. அப்படி டெவலப் பண்ணது தான் the legend new Saravana stores. உலகத்திலேயே அதிகமான தங்க நகைகளை காட்சிக்கு வச்சிருக்கிற ஒரே கடை அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டத்துக்கு மேலே பிரம்மாண்டத்தை உருவாக்குனவர் தான் த லெஜண்ட் சரவணன் அருள் அவர்கள். இவர் எப்பயுமே வந்து பிரம்மாண்டத்தையே விரும்புறதுனால இந்த கடையுடைய விளம்பரங்கள்லாம் எடுக்கிறதுக்கு வந்து இவர் ஜேடி ஜெரி மாதிரியான இயக்குநர்கள், அப்புறம் டான்ஸு கோரியோகிராஃப் பண்ணுறதுக்கு வந்து பிருந்தா மாஸ்டர், அதுக்கப்புறம் கேமராமேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓம் பிரகாஷ், இந்த மாதிரியான பெரிய பெரிய டீம் எல்லாம் வந்து இவர் கைக்குள்ளே வச்சிருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கடை விளம்பரங்களை நடிக்கிறதுக்கு வந்து ஹன்சிகா, தமன்னா இந்த மாதிரியான பெரிய பெரிய ஹீரோயின்லாம் கூட்டு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செட்டெல்லாம் போட்டு விளம்பரத்துலலாம் நடிக்க வைப்பாராம். ஒரு சமயம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா இவருடைய கடையுடைய விளம்பரத்தில் நடிக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய நடிகர்கிட்ட போய் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காரு. அந்த நடிகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்காரு. உடனே இவர் சரவணன் அருள் வந்து யோசிச்சிருக்காரு, எதுக்காக நம்ம இன்னொருத்தரை போய் வந்து நடிக்க கூப்பிடணும், நாமளே நடிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடை விளம்பரத்தில் இவரே நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் நடித்து அதை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது டிவிலலாம் இவர் விளம்பரத்தை பார்த்து இவருடைய கலரை வச்சு கிண்டல் பண்ணுறாங்க, நிறைய பேர் இவருடைய தோட்டத்தை வச்சு கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து அவர் பெருசாக நினைக்கவே இல்லை. அவர் பிரம்மாண்டமாக விளம்பரத்தில் நடிச்சுக்கிட்டே தான் இருந்தார். ஸோ இந்த விளம்பரமே வந்து அவருக்கு மேன்மேலும் விளம்பரத்தை தேடி கொடுத்துச்சு. இவர் வந்து இந்த லெஜண்ட் படத்துடைய ட்ரெய்லர் லான்ச் அன்னைக்கு வந்து இவர்கிட்ட வந்து ப்ரெஸ் மீடியாவில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. உங்களை வந்து ரொம்ப கலாய்க்கிறாங்க, உங்களை கிண்டல் பண்ணுறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா,
விமர்சனங்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
கடை விளம்பரத்தையே இவ்வளவு பிரம்மாண்டமாக எடுக்கிறாரு அப்படின்னா இவர் நடித்த படம் the legend அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன கதாபாத்திரத்துக்கு வந்து பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் வந்து இவருடைய படத்தில் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து மியூசிக் போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சங்கர் எடுத்த சிவாஜி படத்தை விட அதிகமான பொருள் செலவில் the legend படம் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய பெரிய டீமோட பயங்கரமான டெக்னீஷியன்ஸோடலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து இந்த மாதம் 28ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வியாபாரத்தில் வந்து கில்லி மாதிரி கலக்கின நம்ம லெஜண்ட் சரவணன் அருள் அவர்கள் வந்து சினிமா துறையில் வந்து எந்த அளவுக்கு சாதிக்க போறாரு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். லெஜண்ட் சரவணன் அருளுடைய இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.